வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு அம்மா வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் ஒரு பத்து ப்ளவுஸ் அனுப்பிச்சாங்க தச்சு தர சொல்லி. அதில் எமர்ஜென்சியாக நாலு ப்ளவுஸ் கேட்டாங்க. அந்த நாலு ப்ளவுஸு ரெண்டு நாளில் Model blouse தைச்சிட்டாங்க. ஒன்றரை நாள் ரெண்டு நாளில்.
நேற்று ஒரு பிளவுஸ் தான் தைச்சேன், இன்னைக்கு மூணு பிளவுஸ்.
இன்றைக்கி மூணு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டாங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கஸ்டமருக்கு ரெடி பண்ணிட்டோம்.
இருங்க, ஒன்று ஒன்றா காமிக்கட்டுமா? ஃபர்ஸ்ட் ப்ளூ காமிக்கிட்டா?
ஒன்றா காமிங்க. கொரியர் பண்ணாங்க. இப்போ ரெடி பண்ணி பேக் பண்ணி இப்போ நாங்களும் கொரியர் அனுப்ப போகிறோம். உங்களுக்கும் ஏதாவது இது பண்ணுற மாதிரி இருந்தால் நம்பிக்கை அனுப்புங்க. அழகாக ஸ்டிச் பண்ணி மாடல் ப்ளவுஸு சாம்பிள் ப்ளவுஸ் தான் அனுப்பிச்சிங்கன்னா அதை வந்து நாங்கள் அழகாக ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகேவா?
பக்காவாக என்ன மாடல் வேணும்னு அனுப்பிச்சாலும் ஓகே,
எடுத்துட்டா? நெக்ஸ்ட் பிளவுஸ்,
நம்பிக்கையாக அனுப்புங்க. சேஃபாக உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
நெக்ஸ்ட் பிளவுஸ்.
அது ரெண்டு அது ரெண்டும் ஒரே கலர் மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் அது டார்க்கு, இது லைட்டு.
ஆனால் அது டார்க்கு, இது லைட்டு. இது கொஞ்சம் பெரிய பார்டராக இருந்தது, அப்படி சின்னதாக வச்சு ஃப்ளீட் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து அது பேட்ச் ஒர்க்கு, இது வந்து ஃப்ளீட் மாதிரி வச்சுருக்கேன்.
ம் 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 ம்
இது பேக்குக்கும் வந்திருக்கு, நமக்கு ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் வந்திருக்கு.
ம்
அவங்க வந்து லேஸ் ரொம்ப வேண்டாம் அப்படின்னாங்க, அதனால சரி மைல்டான கலராக கொடுங்க அப்படின்னாங்க.
ம்
அதனால் ஓகேவா?
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட்டு ரொம்ப சிம்பிள் பிளவுஸ் தான், இந்த பாம்பம் ஸ்டைல்.
பாம் பாம் ஸ்டைலா?
ஆமாம், அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு பண்ணுறது.
ம்
அது வந்து அப்படியே நார்மலாக நெக்குக்கு,
முத்துமணி மாலை அந்த மாதிரி இருக்குது.
பேக் நெக்குக்கு, ஃப்ரண்ட்டு நெக்குக்கு, ஸ்லீவுக்கு ஸ்லீவுக்கு
முத்து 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 முத்தாக இருக்குது. ஓகே ஓகே. ம்
ஓகேவா? இந்த ஒரு பிளவுஸ் மட்டும் தான் நேற்று தைச்சேன். இந்த மற்ற முதல்ல இப்போ காமிச்ச மூணு பிளவுஸும் இன்னைக்கு தைச்சது.
ம் நல்லா வந்திருக்கு. கஸ்டமர் வந்து பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறதுனால தான் வந்து அவங்க மறுபடியும் கொரியர் டென் ப்ளவுஸ் அனுப்பிச்சாங்க. அந்த வீடியோ போட்டியா மணி? ஓப்பன் பண்ண வீடியோ ஒன்றும் போடலையா?
இன்னும் போடல.
அனுப்பிச்ச வீடியோ போடுறாங்க. இப்போ நாங்கள் பேக் பண்ணுற வீடியோ மட்டும் நாங்கள் போடுறோம். பாருங்கள். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கொரியர் பேப்பர்லாம் கூட எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
கொரியர் பேப்பரு அப்படி திருப்பி அந்த பக்கம் அட்ரஸ் சும்மா
அதெல்லாம் வேண்டாம், அட்ரஸ்லாம் இது பண்ண.
கஸ்டமருக்கு அட்ரஸ்ஸு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அப்படியே பேக் பண்ணுற வேலை தான்.
பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சிக்கலாம்.